அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, அவருடைய குரு பூஜை நாளன்று நான் அவருக்கு எழுதிய குரு பூஜை கவிதையை எனது குரு பூஜை படையலாக அவருக்கு நான் படைக்கிறேன். திருச்சிற்றம்பலம். நின்றசீர் நெடுமாறன் நாயனார். பிராமணர் அல்லா மன்னன் நின்றசீர் நெடுமாறன் அமணர்களின் கைப்பாவை ஆகியே சைவம் விட்டான். அரணாரின் படைப்பினிலே ஒன்றே குலமிருக்க பிராமணர்கள் சாதியினை புகுத்தியதால் அழிந்த சைவம். சாதியிலே பிறப்பதுவை சாத்திரமாய் ஆக்கி வைத்தார். நீதி இதில் அற்றதுவால் நிமலனுமே கைவிட்டான். ஓதி உயர்ந்த சைவம் ஒளிமங்கி இருண்டபோது அந்தணர் பிராமணர் இல்லை சம்பந்தர் தோன்றுகின்றார். அந்தணராய் பிறந்திருந்தும் அந்தணரல்லா அப்பர் சொந்தமெனத் தழுவுகின்றார், சேர்ந்து தொண்டு புரிகின்றார். நொந்து உளம் சாதியினால் யாழ்ப்பாணர் வெளியில் நிற்க நன் தமது அடியரென அரவணைத்து பாடுகின்றார். பிராமணர் அல்லாதார் சாதியராம் சிறு தொண்டர் அவருடனும் நட்பு பூண்டு பதிகத்தில் சிறப்பித்தார். அனைவரையும் சாதி நீக்கி அரண் தொண்டர் மகிழ்ந்ததனால் அரணாரும் சைவம் ஓங்க அவர் மூலம் ஆடுகின்றான். அரசன் அவன் பிறந்தாலும் அரசியவள் தெளிவில் நின்றாள். அமைச்சரான குலச்சிறையும் அரசியர்க்கு பக்கபலம். அரசனையும் திருத்தி மீட்க அழைக்கின்றாள் கவுனியனை அன்பு கண்டு அங்கு வந்து சம்பந்தர் திருத்துகின்றார். அமணரோடு வாதிட்டு அனைவரையும் வெல்லுகின்றார். அரசனுமே மாறுகின்றான், கூன் ஒழிந்து நிமிர்ந்து நின்றான். அரசனுக்கு பிறவியிலே கூன் அதுவால் கூன் பாண்டி அரணாரின் பிள்ளை தொட நின்ற சீர் நெடுமாறன். நெல்வேலி போர்க்களத்தில் வடபுலத்து மன்னனுமே இல்லையொரு பகையெனவே பெரும்பூரு கழைக்கின்றான். எல்லையில்லா வீரமுடன் நெடுமாறன் போர் புரிந்து தொல்லை தரு பகையனையே துகளறுத்தான் துணிவாலே. பிராமணர் அல்லா நாயன் நின்ற சீர் நெடுமாறன். பிராமணர் அல்லா மங்கையர் கரசியும் நாயனாராம். பிராமணர் அல்லா அமைச்சர் குலச்சிறையும் நாயனாரே. அரணாரை சேர்ந்த நெடுமாறன் குரு பூசை செய்வோம். ஓம் நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் திருவடியிலே சரணம். திருச்சிற்றம்பலம்.